வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர் தேசிய கொடியினை பறக்கவிட்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். சுதந்திர இந்தியாவின் அறுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவருமான பி சி சேகர் கலந்து கொண்டு தேசிய கொடியினை பறக்கவிட்டு மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த விழாவில் ஒன்றிய திமுக செயலாளர் ராஜேந்திரன், மூத்த வழக்கறிஞர் அசோகன், முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், முன்னாள் கௌரவ தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மணி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி திம்மி, சூரான்குட்டை சீனிவாசன், தொடக்கப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முருகேசன் மற்றும் பள்ளி ஆசிரியர்களான திருமதி அமலா, ஆரோக்கியமேரி, சகாயா ஆரோக்கியராஜ், சதீஷ், முனிராஜ், சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாரத தாய் திருநாடு எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழா மிகவும் சீரும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இத்தருணத்தில் நமது பள்ளியிலும் இவ்விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு பி சி சேகர் ஐயா அவர்களையும், முன்னாள் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு இந்த சட்டத்தை அத்தனையும் மாணவர்களாகிய நீங்கள், பெற்றோர்களாகிய நீங்கள் நல்ல முறையில் தெரிந்து கொண்டு என்ன சொல்ல வராங்கன்னாக்கா, மிக சிறந்ததொரு ஜனநாயக நாடு. ஏனென்றால் நம்மள அத்தனை பேரும் மக்களாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை நமது ஒரு விரலில் தான் இருக்கு. இந்த சட்டத்தை பாதுகாத்து நல்ல முறையில் தெரிந்து கொண்டு நாம் பின்பற்றினால் இந்த குடியரசு நீண்ட காலமாக நிலைத்து இருக்கும் என்று கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் மடபடன் வாங்க. மூன்றாம் இடம் சரண்யா. அடுத்தது ஏ- எட்டாம் வகுப்பு முதல் இடம் மு தனுஷ்கா, இரண்டாம் இடம் லட்சுமிகாந்த். மாணவர்கள் ஆரவாரமாக கைத்தட்ட வேண்டும்.